Just go away. உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. ச்சே. என் மூட் ஸ்விங் ஏத்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் லைஃப்ல வேற எந்த ஸ்விங்கும் ஆகறதில்ல. என் கஷ்ட காலம் இந்த மூட் ஸ்விங்கும் எப்ப வேணா வருது. அப்படியே உன்ன மாதிரி நான் இன்னைக்கு அவனை ஆபீஸ் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த மகாராஜா வீட்லயே இல்ல. நான் உன்னை பார்த்ததுக்காக ரொம்ப யோசிக்காத. எப்பவும் கிழிஞ்ச துணி அழுக்கு தாடின்னு திருவாளர் பிச்சைக்கார மாதிரி இருப்ப.
ஒரு பிராண்டட் ஷர்ட் கூட வாங்கி போட துப்பு இல்ல உனக்கு. இது டூப்ளிகேட்டா? சபியசாச்சிங்கிற பேரை கேட்டிருக்கியா முதல்ல?
எவ்வளவு நாள் தான் உன் ஹீரோவை மறைச்சு வைக்கிறேன்னு பாக்குற. ரொம்ப பிஸி பர்சன் அண்ட் லண்டன்ல ஒரு பெரிய பிசினஸ் மேன்.
ஹரிஷ் உண்மையில் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனைப் போலவே வாழ்ந்து வந்தான். வீட்டில் உள்ள அனைவரும் ஹரிஷை எப்பொழுதும் மரியாதையின்றியே நடத்தினர்.
இதுதாண்டி என் ஹீரோ ஃபர்ஸ்ட் அனிவர்சரிக்கு வாங்கி கொடுத்த டைமண்ட் நெக்லஸ்.
சந்தனா, அவ்வளோ பணம் நான் என் கண்ணில் கூட பார்த்ததில்லை. அவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்டை நான் எப்படி கொடுக்க முடியும்?
அது நீ என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும். நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? கேவலம். ஒரு பொண்டாட்டி கேக்குற ஒரு கிஃப்ட கூட உன்னால வாங்கி தர முடியல. என்னது ஜிம்மி சூ சாண்டல்ஸா? இது 10 lakhsக்கு மேல இருக்குமே. இது எப்படி நீ வாங்கிட்டு வந்த?
உங்க கையில இருக்குல்ல இந்த பாக்ஸ், ஜிம்மி சூ சாண்டல்ஸோடது. இந்தியால இது ஒரு பீஸ் தான் இருக்கு.
ஹரிஷ் மிக பெரும் பணக்காரன் என்றால் ஏன் வீட்டோடு மாப்பிள்ளையாக அசிங்கப்பட வேண்டும்? அவனை பற்றிய உண்மை சந்தனாவுக்கு தெரிந்தால் என்ன செய்வாள்? ஹரிஷ் சந்தனா திருமணம் ஏன் நடந்தது? ஒரே இரவில் 1200 கோடிக்கு ஒரு பிச்சைக்காரன் எப்படி சொந்தக்காரனானான்? சிட்டியின் மிகப்பெரிய பிசினஸ்மேன் ஏன் அவனை பார்க்க வருகிறார்? அவனின் அந்த தோற்றத்தை பார்த்து ஏன் அதிர்ச்சி அடைகிறார்? பின் தனது விலை உயர்ந்த காரில் அந்த பிச்சைக்காரனை பயபக்தியுடன் அழைத்து செல்லும் ரகசியம் என்ன? நகரத்தின் மிகப்பெரிய தொழிலதிபர் சேரி பகுதியைச் சேர்ந்த ஒரு அனாதைக்கு தன் குடும்பத்தின் எதிர்ப்பையும் மீறி தான் உயிரையே வைத்திருக்கும் ஒரே மகளை ஏன் திருமணம் செய்து வைத்தார்? அந்த ஏழையின் உண்மை பின்புலம் தெரிந்த ஊரில் உள்ள பணக்காரர்கள் எல்லாம் ஏன் அவனை பார்த்ததும் பயந்து நடுங்குகிறார்கள்?
கிளம்புறோம் சார், கிளம்புறோம்.
எவ்வளோண்ணா? ஒரு 3 முழம் மல்லிப்பூ கொடுங்கம்மா.
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு பதில் பேசாம நான் கடல்ல விழுந்து செத்து போயிருக்கலாம். என் ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்காரங்கெல்லாம் ஐபோன் வாங்கி தராங்க, டைமண்ட் ரிங் வாங்கி தராங்க. ஆனா நீ கேவலம் 10 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்க. உன்னை என் புருஷனை சொல்லிக்கிறதுக்கு நான் பேசாம தூக்குல தொங்கலாம்.
சந்தனா தனது அப்பாவின் வார்த்தைகளை ஏற்று ஹரிஷை திருமணம் செய்து கொண்டாள். ஆனால் ஹரிஷ் ஒரு தொழிலதிபர் இல்லை என்பதும், அவன் ஒரு சேரியில் பிறந்து வளர்ந்தவன் என்பதும், அவன் ஒரு ஏழை என்பதும் தெரிந்து அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அதனால் சந்தனா ஒரு நிபந்தனை விதித்தாள். ஹரிஷ் தனது கணவன் என்பதை வெளியே வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது என்று.
ஹரிஷ் உண்மையில் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனைப் போலவே வாழ்ந்து வந்தான். வீட்டில் உள்ள அனைவரும் ஹரிஷை எப்பொழுதும் மரியாதையின்றியே நடத்தினர். அவன் மீது அனைவரும் தங்களது அதிகாரத்தை காட்டினர். அவனுக்கு ஒரு நல்ல உணவோ வீட்டுக்குள் வாழ நல்ல இடமோ கூட தரவில்லை. ஹாலில் உள்ள கார்பெட்டின் மீதோ இல்லை, சில சமயம் நாய்களை கட்டி போட்டு வைக்கும் அறையில் கூட உறங்கினான்.
இந்த உடஞ்ச கிளாஸ் பீஸுக்கு இருக்க மதிப்பு கூட இல்லாத பிச்சைக்காரன் அவன். அவனை போய் ஒரு பிசினஸ் மேன்னு போய் சொல்லி எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்க? ஏன்பா? அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒரு ஃபாரின் பிரீட் நாயாவது வாங்கி கொடுத்துருக்கலாம். அட்லீஸ்ட் எனக்கு கொஞ்சம் ஸ்டேட்டஸ் ஆவது கிடைச்சிருக்கும் சொசைட்டில.
சந்தனா தன்னை ஒரு நாயை விட கேவலமாக நினைப்பதை பார்த்து உடைந்து போன கண்ணாடிக்கு இருக்கும் மதிப்பு கூட தனக்கு இல்லை என்று சொல்லி அசிங்கப்படுத்தியும் தன்னை பற்றிய எந்தவித உண்மைகளையும் யாரிடமும் வெளியே சொல்லாமல் இவ்வளவு அசிங்கங்களையும் சகித்துக் கொண்டு ஏன் அமைதியாக வாழ வேண்டும் ஹரிஷ்? ஹரிஷின் ரகசியத்தை அறிந்த சந்தனாவின் அப்பா தனது மகள் அவனை இவ்வளவு அசிங்கப்படுத்துவதை பார்த்தும் ஏன் அமைதியாக மௌனம் காக்கிறார்? இப்படி ஒரு அசிங்கப்பட்ட வாழ்க்கையை ஏற்று வாழும் அளவிற்கு ஹரிஷின் வாழ்வில் என்னதான் நடந்தது? சந்தனா தன் திருமணம் வெளிநாட்டில் நடந்ததாகவும் தன் கணவர் லண்டனில் பெரிய தொழிலதிபர் என்றும் தன் தோழிகளிடம் பொய் சொல்லி சமாளித்தாள். அப்போது அவர்கள் தங்கள் கணவர்கள் கொடுத்த விலையுயர்ந்த பரிசுகளை காட்டும்போது சந்தனாவின் மனம் கொந்தளித்தது. சரி பரவாயில்ல, கல்யாணத்துக்கு தான் கூப்பிடல, அட்லீஸ்ட் உன் ஹஸ்பண்டை இன்டர்வியூவாவது பண்ணுவியா இல்லையா?
பா, எல்லாம் அவசர அவசரமா நடந்துருச்சுப்பா. அப்புறம் அவரு ரொம்ப பிஸி பர்சன் அண்ட் லண்டன்ல ஒரு பெரிய பிசினஸ் மேன். இந்தியாவுக்கு வந்து கல்யாணம் பண்றதுக்கு கூட அவருக்கு டைம் இல்ல. அதனாலதான் எங்க கல்யாணத்தை லண்டன்ல வெரி லிமிடெட் ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் கூப்பிட்டு நடத்த வேண்டியதா போச்சு. எவ்வளவு நாள் தான் உன் ஹீரோவை மறைச்சு வைக்கிறேன்னு பாக்குறோம்.
இதுதாண்டி என் ஹீரோ ஃபர்ஸ்ட் அனிவர்சரிக்கு வாங்கி கொடுத்த டைமண்ட் நெக்லஸ்.
ஒரு முறை வேலண்டைன்ஸ் டே அன்று ஹரிஷ் தனது மனைவி சந்தனாவுக்கு ரெட் ரோஸ் பொக்கே வாங்கித் தர ஆசைப்பட்டான்.
அண்ணா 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 அண்ணா, இங்க வாங்கண்ணா, இங்க வாங்கண்ணா.
போன தடவை மல்லிப்பூ வாங்கிட்டு போனதுக்கே அந்த திட்டு திட்டுனா மறுபடியும் ரிஸ்க் எடுக்கணுமா?
அண்ணா இங்க பாருண்ணா, இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு இந்த ரேர் ரோஸ் ஃப்ளவர்ஸோட இந்த செம்ம அழகான ஆர்கிடெக்ட்ஸும் இந்த ஸ்பெஷல் ரெட் ரோஸ் பட்ஸும் கலந்து கட்டினதை கொடுத்தா அண்ணி அப்படியே உங்க மேல பாஞ்சிருவாங்க.
Just go away. உன்னை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. ச்சே. ஹரீஷ், ஹரீஷ் எங்க இருக்க?
ஆ, ஏன் கத்துற?
என் மூட் ஸ்விங் ஏத்த மாதிரி உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து என் லைஃப்ல வேற எந்த ஸ்விங்கும் ஆகறதில்ல. என் கஷ்ட காலம் இந்த மூட் ஸ்விங்கும் எப்ப வேணா வருது. அப்படியே உன்ன மாதிரி. சரி அதை விடு. உனக்கு 2 டேஸ் டைம் தரேன். என்ன பண்ணுவியோ தெரியாது. வேலண்டைன்ஸ் டேக்கு எனக்கு ஒரு காஸ்ட்லி கிஃப்ட் வேணும். அதோட காஸ்ட் மினிமம் 1 லேக்காவது இருக்கணும். அப்படி உன்னால கொடுக்க முடியலனா ஏதாவது ஓடுற ட்ரெயின் முன்னாடி விழுந்து சாவு.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? கேவலம். ஒரு பொண்டாட்டி கேக்குற ஒரு கிஃப்ட் கூட உன்னால வாங்கி தர முடியல.
சந்தனா அவ்வாறு கூறி சென்றது ஹரிஷுக்கு மிகவும் வேதனை அளித்தது. ஒன்றும் பேசாமல் வேறு வழியின்றி அங்கிருந்து சென்றான். வேலண்டைன்ஸ் டே முடிந்த 2 நாட்களுக்கு பிறகு ஹரிஷ் சந்தனாவுக்கு தருவதற்காக கிஃப்ட் ஒன்றினை வாங்கி வந்திருந்தான். அப்படி அந்த கிஃப்ட் பாக்ஸில் என்ன இருக்கிறது என்று ஆர்வமாக திறந்து பார்த்தாள் சந்தனா. அந்த கிஃப்டை பார்த்த மறுநொடியே அதிர்ச்சி அடைந்தாள் சந்தனா.
என்னது, ஜிம்மி சூ சாண்டல்ஸா? இது 10 லேக்ஸ்க்கு மேல இருக்குமே. இது எப்படி நீ வாங்கிட்டு வந்த?
<laughs> சந்தனா, அது ஒரிஜினல் நினைச்சிட்டியா? டூப்ளிகேட் இது.
அப்படி ஹரிஷ் கூறியவுடன் ஏமாற்றத்துடன் அந்த சாண்டல்களை தனது அறைக்கு எடுத்து சென்றாள். இருந்தாலும் அந்த சாண்டல்களின் குவாலிட்டியை பார்த்த சந்தனாவுக்கு ஹரிஷின் மேல் கொஞ்சம் சந்தேகம் வந்தது. ஏனென்றால் அவற்றை பார்த்தாலே அவை அப்படியே ஒரிஜினல் போன்றே இருந்தது அவளுக்கு. மறுநாள் அந்த சாண்டல்களை எடுத்துக்கொண்டு அதன் ஷோரூமுக்கே சென்றாள் சந்தனா. அப்போது அங்கு இருந்த சேல்ஸ்கள் சந்தனாவை பார்த்து,
மேடம், நீங்க ராஜேஸ்வரன் ஃபேமிலி ஃப்ரெண்டா?
ராஜேஸ்வரன் ஃபேமிலி அவங்களா? அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்களாச்சே. அவங்க மீட்டிங் கிடைக்கிறதே பெரிய விஷயம். பெரிய பெரிய ஆளுங்களே அவங்க அப்பாயின்மெண்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஆனா நீங்க ஏன் அவங்கள பத்தி கேக்குறீங்க?
மேடம், உங்க கையில இருக்குல்ல இந்த பாக்ஸ் ஜிமிச்சோ சாண்டல்ஸோடது. இது ரொம்ப ஸ்பெஷல் எடிஷன் சாண்டல்ஸ். இதோட கட்டிங், டிசைன், இந்த லோகோ இதெல்லாம் டூப்ளிகேட் பண்றது இம்பாசிபிள். இந்தியால இது ஒரு பீஸ் தான் இருக்கு. அதுவும் ராஜேஸ்வரன் ஃபேமிலி தான் வாங்குனாங்க.
அப்படி என்றால் ஹரிஷ் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவனா? இல்லை என்றால் அங்கிருந்து இதை திருடி கொண்டு வந்தானா?
ஓ,
ஒரு பைசா கூட இல்லாதவன் கையில் எப்படி இந்த சாண்டல்ஸ் வந்தது? ஹரிஷின் உண்மையான முகம் என்ன? அவ்வளவு பெரிய பணக்காரன் என்றால் எதற்காக சந்தனாவின் வீட்டில் வந்து அசிங்கப்பட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டே அங்கிருந்து கிளம்பிய சந்தனா அவன் ஏதோ ஒரு தந்திர வேலை செய்துதான் இதை தனக்கு பரிசளித்திருக்கிறான் என்று தனக்குள் கூறிக்கொண்டாள். சில நாட்களில் அந்த சாண்டல்ஸை பற்றி மறந்தே போனாள்.
ஐயோ கடவுளே.
ஒரு நாள் காலையில் ஹரிஷ் காய்கறிகளை வாங்குவதற்காக வெளியே சென்றிருந்தான். அப்போது வேக வேகமாக கிளம்பிய சந்தனா கோபமாக ஹாலுக்கு வந்து கத்த ஆரம்பித்தாள்.
அம்மா, ஹரிஷ் எங்க? எனக்கு எப்ப தேவையோ அப்ப இருக்க மாட்டான். நான் இன்னைக்கு அவனை ஆபீஸ் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த மகாராஜா வீட்லயே இல்ல.
ஆனால் சந்தனா ஹரிஷை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே அங்கு வந்தான் ஹரிஷ்.
இவனெல்லாம் ஆஃபீஸ் கூட்டிட்டு போறது ரொம்ப முக்கியமா?
நீ சும்மா இருமா. ஹரிஷ், எங்க போய் தொலைஞ்ச? நல்லா கேட்டுக்கோ, நான் உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன். இனிமே என் கூட கிளம்பி என் ஆபீஸ்க்கு வந்து ஏதாவது ஒரு வேலை செய். இப்படியே வீட்ல வேலை செஞ்சு ஓபி அடிக்காத. போய் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா, உன்னால எனக்கும் லேட் ஆகுது.
ஒரு 2 நிமிஷம் சந்தனா, ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். <laughs> கல்யாணம் ஆகி 2 வருஷத்துல இப்பதான் என்னை முத முதலா வெளியே கூப்பிடுறா. என்னதான் அவளுக்கு என் மேல கோவம் இருந்தாலும் உள்ளுக்குள்ள கொஞ்சம் ஏதோ இருக்கு. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது. எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணிடணும். ஆ.
ம், எஸ். ஹலோ பொண்டாட்டி, போலாமா?
எல்லாத்தையும் எடுத்துட்டு வா. மறந்துட்டேன், பேக் எடுத்துக்கிட்டியா?
ம்.
ஓகே. ம்.
சிறிது நேரத்தில் சந்தனாவும் ஹரிஷும் சந்தனாவின் அலுவலகம் வந்தடைந்தனர்.
ஹலோ மிஸ்டர் ஆஃப்டல் வீட்டுக்காரா, நான் உன்னை பார்த்ததுக்காக ரொம்ப யோசிக்காத. எப்பவும் கிழிஞ்ச துணி அழுக்கு தாடின்னு திருவாளர் பிச்சைக்கார மாதிரி இருப்ப. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கியேன்னு பார்த்தேன், அவ்வளவுதான். ஓவரா ஆசையை வளர்த்துக்காத. எல்லாத்தையும் எடுத்துட்டு உள்ள வந்து சேரு.
இப்போதே pocket FM download செய்யுங்கள். கிங் தொடரை கேளுங்கள்.